சந்தோஷம் இல்லாமல் செய்யும் எல்லா கிரியையிலும் செத்த கிரியைகளே. உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். 2 கொரிந்தியர் 9:7 என்று வேதம் கூறுகிறது. மகிழ்ச்சியுடன் அவருடைய சித்தம் செய்பவர்களே அவர் நேசிக்கிறார் என்றும், மகிழ்ச்சியுடன் அவர் சித்தம் செய்பவர்களே சந்தித்தவுடன் விரும்புகிறார் என்றும் ஏசாயா 64:5 அதிகாரம் எனவும் இந்த வசனம் கூறுவதை பாருங்கள். இஸ்ரவேலர் மகிழ்ச்சியோடும் களிப்போடும் தேவனை சேவியாத நிமித்தம் அவர்கள் தங்கள் சத்துருக்களை சேவிக்கும்படியாக தண்டிக்கப்பட்டார்கள். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம். தேவனுடைய ராஜ்யத்தின் நீதி பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷத்தினாலே எப்போதும் நிறைந்திருக்கிறது. ஆம், தேவனுடைய சித்தத்தை பிரியமாய் செய்பவர்களே அவருடைய இருதயத்தை மகிழ பண்ண முடியும். உதாரணமாக தசமபாகம் செலுத்துவதை எடுத்துக்கொள்வோம். இது பழைய ஏற்பாட்டில் ஒரு சட்டமாகவே இருக்கிறது. ஆனால் புதிய உடன்படிக்கையின் கீழ் உள்ளவர்களுக்கு இயேசுவோ அல்லது அப்போஸ்தலர்களோ இதை பற்றி ஒரு சட்டமாக கட்டளையிடவே இல்லை. ஆனால் இன்று பொருளாசை கொண்ட ஏராளமான பாஸ்டர்கள் தங்கள் சபையினரை பரலோக பிரதிபலனின் வாக்குத்தத்தங்களை வைத்து ஆசை காட்டியோ அல்லது தேவனின் நியாய தீர்ப்பை கூறி பயமுறுத்தியோ தசமபாகத்தை செலுத்தும்படி கட்டாயப்படுத்துகிறார்கள். ஜனங்களும் கொடுக்கிறார்கள். ஆனால் சந்தோஷமே இல்லை. இது மனப்பூர்வமாயல்ல, வேண்டா வெறுப்போடு கொடுப்பதாகும். எப்படியோ காணிக்கை பெட்டி நிறைந்தது நிமித்தம் பாஸ்டர்கள் மகிழ்ச்சி கொள்ளலாம். ஆனால் உற்சாகமாய் கொடுப்பவர்களை மாத்திரம் நேசிக்கும் தேவனோ ஒருபோதும் மகிழ்ச்சியாய் இருப்பதே இல்லை. புதிய உடன்படிக்கையின் போதனையோ மனப்பூர்வமாய் உன்னால் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அதை மாத்திரமே தேவனுக்கு கொடு, போதும். அதற்கு மேல் தேவன் எதையும் விரும்பவே இல்லை என்பதுதான். நீங்கள் கொடுக்கும் அளவின்படியே பெற்றுக் கொள்வீர்கள். 2 கொரிந்தியர் 9:6, லூக்கா 6:38 என்பது உண்மை. ஆனால் விருப்பமில்லாமல் செய்யும் எந்த ஒரு ஊழியத்தையும் காணிக்கையையும் தேவன் ஒருபோதும் விரும்புவதே இல்லை. ஆம், நாம் மகிழ்ச்சியுடன் செய்யாத எல்லா கிரியைகளும் செத்த கிரியையிலே ஆகும்.
அன்பில்லாமல் செய்யும் எல்லா கிரியைகளும் செத்த கிரியைகளே. தேவனை நேசிப்பதும் மனிதனை நேசிப்பதுமாகிய இவ்விரண்டு கற்பனைகளிலேயே மற்ற எல்லா கற்பனைகளும் அடங்கியிருக்கிறது. இவ்விரு கற்பனைகளை எடுத்துவிட்டால் மற்றவையெல்லாம் நிலை குலைந்து சிதறிவிடும். இந்த அடிப்படையில்தான் எபேசு சபையின் மூப்பர்கள் கடிந்து கொள்ளப்பட்டார்கள். அவர்களின் கிரியைகள் தேவ அன்பினாலோ அல்லது சகோதர அன்பினாலோ நெருக்கி ஏவப்படவே இல்லை. நாம் தேவனுடைய பிரமாணங்களுக்கு அதற்குரிய ஆவியின் பற்றுதலோடு கீழ்ப்படியவில்லை என்றால் நம் கிரியைகள் யாவும் செத்த கிரியைகளே ஆகும்.
நாம் தேவனால் அவருடைய மந்தைக்கு மேய்ப்பர்களாய் நியமனம் செய்யப்பட வேண்டுமென்றால் நாம் அவரை அதிகமாக நேசிக்கிறோமா என்பதை அவர் பேதுருவை சோதித்தது போலவே நம்மையும் சோதித்து அறிவார். இவ்வாறு பொங்கும் நேசத்தில் நாம் அவரை சேவிக்காவிட்டால் நம்முடைய ஊழியம் பயனற்றது. அதே போல நம்மை சபிப்பவர்களை ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, அவர்களை நாம் இதயபூர்வமாக நேசிக்கவும் வேண்டும். இல்லாவிட்டால் நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்கிறவர்களாயும் அவை போதிக்கும் ஆவியின் போதனையை புறக்கணிக்கிறவர்களாயும் இருப்போம். இதை போலவே நம் சபையில் உள்ள சகோதர சகோதரிகளையும் நேசித்து சேவிக்க வேண்டும். நம் அன்பின் சேவையை பெற்றுக்கொண்டவர்கள் நமக்கு நன்றி உள்ளவர்களாய் இல்லாதிருப்பதை கண்டால் அதிநிமித்தம் அவர்களை குறை கூறவோ புறங்கூறவோ கூடாது. அன்பின் சேவையில் சலிப்பும் குறை சொல்லும் வந்துவிட்டால் நம் சேவைகள் முழுவதும் செத்த கிரியைகளின் குப்பை குவியலாகிவிடும். ஆம், தேவனுடைய பணிகளுக்கென்று உண்மையான அன்போடு செய்யாத எந்த தியாகமும் கூட செத்த கிரியைகளே.
வைராக்கியம் இல்லாமல் செய்திடும் எல்லா கிரியைகளும் செத்த கிரியைகளே. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிருமல்ல அனலும் அல்ல. எனவே அனல் உள்ளவனாய் வைராக்கியமாய் இரு என்ற இந்த வேத வாக்கியங்களை வாசித்து பாருங்கள். பாதி மனதோடு ஏனோ தானோ என செய்யப்படும் கிரியைகள் செத்த கிரியைகள். தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடுமே அன்பு கூறுதல் வேண்டும். நம்முடைய துதியும் ஆராதனைகளும் செத்த நிலை கொண்டு ஜீவனற்றதாயிராமல் அவைகள் முழு இருதயத்தோடு ஏறெடுக்கப்பட வேண்டும். நம்முடைய ஜெபம் உண்மையான பாரத்தோடும் தீர்க்க தரிசனம் அனல் கொண்ட வைராக்கியத்தோடும் இருக்க வேண்டும். ஆம், நாம் எப்பொழுதும் ஆவியில் அனல் உள்ளவர்களாய் கொழுந்துவிட்டு எரிய வேண்டும். இந்த அக்கினி பலிபீடத்தின் மேல் எப்போதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் இந்த அக்கினியோடு தேவன் நமக்கு அருளிய ஆவிக்குரிய வரங்களையும் சேர்த்து அனல் மூட்ட வேண்டும். தேவ வரங்களை குறித்து அநேகர் அவதூறு பேசுவது நிமித்தம் அதை குறித்து நாமோ ஒருபோதும் அசட்டையா இருக்கக்கூடாது. ஆனால் இன்றோ அநேக சபையில் ஆவியின் அந்த பற்றி எரியும் அக்கினி இல்லாமல் ஜீவனற்ற நிலையளவா இருக்கிறது. இந்த வைராக்கியமான அக்கினி இல்லாததால் இச்சபைகள் தேவனால் வாந்தி பண்ணப்பட்டு புறக்கணிக்கப்படவே ஆயத்தமாயிருக்கிறது. நம் எல்லாருடைய ஜீவியத்திலும் உள்ள இப்படிப்பட்ட செத்த கிரியைகளுக்காக மனம் திரும்புவோமாக.
விசுவாசம் இல்லாமல் செய்யப்படும் எல்லா கிரியைகளும் செத்த கிரியைகளே. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது போலவே விசுவாசம் இல்லாத கிரியைகளும் செத்த கிரியைகளே ஆகும். இந்த விசுவாசம் இல்லாததினாலே இன்று அநேக ஜெப கூட்டங்கள் செத்ததாகவே இருக்கிறது.
கஷ்டத்தோடு செய்து முடிக்கப்படும் ஒரு சகித்துக் கொள்ளும் பணியாக நடைபெறும் ஒரு முழு இரவு ஜெபத்தை விட தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற 5 நிமிடம் மாத்திரமே விசுவாசத்தில் நிறைந்து ஜெபித்திடும் ஜெபமோ ஜீவனும் வல்லமையுள்ளதுமாய் இருந்திட முடியும். இயேசு இரவு முழுவதும் ஜெபித்தது போலவே நாமும் ஜெபிப்பது நல்லதுதான். ஆனால் அதற்கான தேவை இருந்தால் மாத்திரமே ஜெபிக்க வேண்டுமே அல்லாமல் ஒரு சகிப்பு பணியாக நடைபெறும் செத்த கிரியைகளாக அல்ல. ஒருவன் தனக்குள் பெற்றுக்கொண்ட நிச்சயமான உணர்த்துதலும் விசுவாசமே ஆகும். இந்த நிச்சயமான உணர்த்துதலை பெறாமல் நாம் செய்திடும் கிரியைகளும் செத்த கிரியைகளே ஆகும். பிரபலமான யாரோ சில தேவ மனிதர்கள் விசுவாசித்திடும் ஒன்றை அல்லது அவர்கள் பிரசங்கித்திடும் சில உபதேசங்களை நாமும் அப்படியே காப்பியடித்துக் கொள்ள ஒருபோதும் முயற்சிக்க கூடாது. ஆனாலும் இன்றைய கிறிஸ்தவ உலகமோ இவ்விதமாய் தனக்கென நிச்சயமான உணர்த்துதல் இல்லாமலே சில பிரபலமான தேவ மனிதர்களை அப்படியே காப்பியடித்து பின்பற்றும் விசுவாசிகளால் நிறைந்திருக்கிறது. இன்னொருவரை காப்பியடிப்பது அல்லது அவரை போல பாவனை பண்ணுவது ஆவிக்குரிய மரணத்தையே கொண்டு வரும் என்ற உண்மையை அறியுங்கள். இஸ்ரவேலர்கள் செங்கடலை விசுவாசித்து கடந்து வந்தார்கள். ஆனால் எகிப்தியர்களோ தாங்களும் இஸ்ரவேலர்களைப் போலவே செய்யும்படி காப்பியடிக்க முயற்சித்து சமுத்திரத்தில் மாண்டு போனார்கள். இவையாவும் நமக்காகவே எச்சரிக்கையாக எழுதப்பட்டுள்ளது. மற்றவர்களுடைய பாவனையோ அவர்களின் ஊழியத்தையோ காப்பியடிக்க நாம் ஒருபோதும் முயற்சிக்க கூடாது. இன்னொருவர் தன் ஊழியத்தில் செய்யும் சில வலியுறுத்தும்படியான செய்கைகளை கூட காப்பியடிக்க வேண்டாம். அதுவும் கூட செத்த கிரியைகளே. நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுவதும் கூட அவனவனுக்கு அருளப்பட்ட விசுவாசத்தின் அளவின்படி சொல்லுதல் வேண்டும். ஆம், நாம் நாமாகவே இருந்திட தேவன் விரும்புகிறார். நம்முடைய சொந்த ஆள்தத்துவத்தை கொண்டே கிறிஸ்துவின் சரீரத்தில் உள்ள மேன்மையான கிரியைகளில் நாம் பணியாற்றிட தேவன் விரும்புகிறார்.
சுய லாபத்திற்காகவும் சுய கனத்திற்காகவும் செய்யப்படும் எல்லா கிரியைகளும் செத்த கிரியைகளே. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ உயிர் உள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய் என வேதம் கூறுகிறது. இந்த சபையின் மூப்பன் ஆவியின்படியோ செத்தவன், ஆனால் உயிரோடு இருக்கிறேன் என்ற பெயரின் நிமித்தம் திருப்தி அடைந்திருந்தான். ஆம், இவன் தேவனுடைய புகழ்ச்சியை காட்டிலும் மனுஷனுடைய புகழ்ச்சியை அதிகம் விரும்பினான். அதன் முடிவு அவன் செய்த எல்லா கிரியைகளும் செத்த கிரியைகளாய் போனது. மனுஷர் கண்டு தங்களை கனம் செய்ய வேண்டும் என்பதற்காக செய்யும் எல்லா கிரியைகளும் செத்த கிரியைகளே.
மனுஷனுடைய கண்களுக்கு கூடுமானவரை மறைத்து தேவனுடைய பார்வையில் மாத்திரம் செய்யப்படும் எல்லா கிரியைகளே ஜீவனுள்ள கிரியைகள். நாம் தேவனுக்காக செய்த எல்லா கிரியைகளிலும் நாம் சொந்த மகிமையை தேடுவோம் என்றால் அவைகள் தங்கள் கையின் கிரியைகளில் களி கூர்ந்து ஆராதித்து போன்ற செத்த கிரியைகளாய் மாறிவிடும். தானியேல் 4:30 தெளிவாய் சொல்லுகிறபடி பாபிலோனும் இப்படிதான் சுய மகிமைக்காய் கட்டப்பட்டதும் நம்மை பற்றியும் நம்முடைய கிரியைகளை பற்றியும் மற்றவர்கள் எப்படியெல்லாம் நினைத்து புகழ்வார்கள் என்ற எண்ணம் நம்மை சோதிக்கும்படி வெளியே வரும்போது உடனே நாம் அந்த எண்ணங்களையும் நம்மை பற்றி மற்றவர்களின் அபிப்பிராயங்களையும் தள்ளி அப்புறப்படுத்த வேண்டும். ஆம், மனுஷன் கண்களுக்கு முன்பாக உள்ள நமது நீதி தேவனுக்கு முன்பாக அருவருப்பாக இருக்கிறது. இவ்வாறு வேதம் கற்றுத்தரும் கண்டிப்போடு தன்னை பலவந்தம் செய்கிறவர்கள் மாத்திரமே செத்த கிரியைகளுக்கு நீங்களாகி விடுதலை பெற்றிருக்க முடியும். இதே போல் தேவனுக்கு சம்பளத்திற்காக செய்யப்படும் எந்த கிரியைகளும் செத்த கிரியைகளே ஆகும். சம்பளத்திற்காக செய்யப்படும் எந்த கிரியையும் கிறிஸ்துவ ஊழியம் அல்லவே அல்ல. அவ்வித ஊழியம் கிறிஸ்தவர்களின் பெயரை உடையதாக இருந்தாலும் அவை உலக பிரகாரமான உத்தியோகமாகும். அப்படியெல்லாம் நாம் தேவனுக்கும் பணத்திற்கும் சேர்த்து ஊழியம் செய்திட ஒரு காலம் முடியவே முடியாது.